காலபுருஷ தத்துவம்னு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அந்த காலபுருஷ தத்துவத்தில் மேஷங்கிறது தான் முதல் மாதம், சித்திரை மாதம். அப்புறம் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசின்னு சொல்லி வரும்போது இந்த ஒன்பதாவது மாதம், அந்த சித்திரையிலேருந்து வர ஒன்பதாவது மாதம் தான் மார்கழி மாதம். இதுக்கு தனுர் மாதம்னு பேர். இந்த தனுர் ராசியில் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலம். அதனால தான் மார்கழி மாதத்துக்கு தனுர் மாதம்னு ஒரு பேர். இந்த ஒன்பதாம் இடம் தான் அது குருவுடைய வீடு. அதனால் அந்த குருவுடைய வீட்டில் இருக்கிற இதுக்கு வந்து காலபுருஷ தத்துவத்தில் இதுக்கு தர்ம தத்துவம், யோக தத்துவம்லாம் இந்த இடம்தான். அதனால தான் அந்த மார்கழி மாதத்தில் அந்த பக்தி மார்க்கத்தில், யோக மார்க்கத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த இறைவனுடைய அருள் கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தை நிறைய பேர் பீட மாதம்னு சொல்லுவாங்க. பீட மாதம் கிடையாது, பீடா மாதம்னு. பீடம்னா ஆதாரம், ஆதாரமான எதுக்கு? பக்திக்கு ஆதாரமான மாதம், ஞானத்திற்கு ஆதாரமான மாதம் மார்கழி மாதம்.